Hi, today special recipe Seeraga Samba chicken biryani Kongu Nattu style. வாங்க ப்ரிப்பரேஷனுக்கு போகலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் பியூர் கோகோனட் ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு கூடவே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கணும், அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ண நாலு பச்சை மிளகாய், ஒரு கப் புதினாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் three to four spoon ginger garlic பேஸ்ட்டும் add பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண ஒரு பெரிய தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு மசாலாவை ஆட் பண்ணலாம். Two spoon biryani masala, half spoon garam masala, one spoon chicken masala add பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃபைவ் சிக்கன் லெக் பீஸை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் பீஸில் மசாலா நல்லா ஸ்டஃப் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வெயிட் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பாயில் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி மூடி போடுவோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணால் சிக்கன் ஃபுல்லாக பாயில் ஆகிருக்கும். ஓகே, சிக்கன் ஃபுல்லாக பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் புதினா, ஒரு கப் கொத்தமல்லியும் ஆட் பண்ணணும். கூடவே two spoon curd, half lemon cut பண்ணி பிழிஞ்சு விட்டுப்போம்.
டூ ஸ்பூன் கேஷ்யூ நட் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தண்ணியை ஆட் பண்ணணும். நான் ஆல்ரெடி சிக்கன் பாயில் ஆகிறதுக்கு ஒன் கப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பேலன்ஸ் இருக்க த்ரீ கப்பை ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நான் டூ கப் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ டோட்டலாக ஃபோர் கப் வாட்டர் ஆட் பண்ணணும். Okay, three cup water add பண்ணியாச்சு. இப்போ டூ கப் சீரக சம்பா ரைஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஓப்பன் பண்ணால் ஃபிஃப்டி பர்சன்ட் பாயில் ஆகிருக்கும். அடி பிடிக்காமல் இருக்க லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு ஓப்பன் பண்ணால் இந்த ஸ்டேஜில் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டம் போட்டுடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி பதத்தில் பிரியாணி ரெடியாகிருக்கும். இப்போ சர்வ் பண்ணலாம். டேஸ்டான சீரக சம்பா பிரியாணி ரெடி. Thanks for வாட்சிங்.